ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்றைக்கி 52வது நாள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் தான் வந்து தங்கிக்கிட்டோம். மதிய தங்கல் வந்து ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறாரு. உடல் ஃபுல்லாக வந்து திருச்செந்தூரம் தான் பூசியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அயோத்தியில் ஒரு நாள் அயோத்தியில் இருக்கும்போது ஆஞ்சநேயர் வந்து சீதா அம்மாட்ட கேட்டார், நீங்கள் எதுக்கு நெத்தி மேலே வந்து திருச்செந்தூர் வச்சுருக்கிறேன்னு கேட்கும்போது, ஐயோ ராமரோட ஆயுள் காலம் நீடிக்கணும், அதனால் நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து உடம்பு ஃபுல்லாக ஆஞ்சநேயர் வந்து பூசிக்கிட்டு வந்துட்டார். அப்போ கேட்கும்போது அரசவையில் கேட்கும்போது ராமர் வந்து ஆயுள் காலம் அதிகமாக இருக்கணும்னு சொல்லி அவர் சொன்னார். அவரோட பக்தி வந்து அந்த அளவுக்கு விரிவானது. அதனால தான் இந்த பகுதியில் எல்லாம் ராமர் ஆஞ்சநேயர் வந்து இந்த அளவுக்கு திருச்செந்தூரம் பூசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ராமர் பற்றி நிறையா தொகுப்பு இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு ஒவ்வொரு அர்த்தமும் புரியும். அதனால் இந்த இடத்துல உங்ககிட்ட இதை விளக்கம் இதை பார்த்தது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதேமாரி அவர் கையில் வச்சுருக்கிற அந்த சஞ்சீவ மலை எங்கள் பக்கம் ஒரு வரலாறு இருக்குது. அதில் பிஞ்சு விழுந்தது தான் கஞ்சமலைன்னு சொல்லுவாங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்குது. அதை வந்து இந்த ஆஞ்சநேயர் இவ்வளோ கையில் வச்சுக்கிட்டு சஞ்சீவ மலை தூக்கிட்டு போகிற மாரி இருக்கிறத பார்த்துட்டு உங்ககிட்ட பதிவு பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்கள் பகுதியில் தான் கஞ்சமலைன்னு இருக்குது. அதுக்கு உதாரணம் வந்து ஆஞ்சநேயர் இந்த மலையை தூக்கிட்டு போகும்போது பிஞ்சு விழுந்த மலை பிஞ்ச மலை பிஞ்ச மலைன்னு சொல்லி சேலம் மாவட்டத்தில் கஞ்சமலைன்னு சொல்லி இருக்குது. அது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதை வந்து இப்போ இருக்கிற நவீன யூடியூப்லேயோ சேனல்லையோ எதில் வேணாலும் போய் அதை பார்க்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் இந்த 52 நாளில் 1600 கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம சேலத்துலேருந்து சேலம் ஆர்டிஎம்லேருந்து இன்றைக்கி இங்கேருந்து நம்ம கூட நடக்கிறதுக்கு ஆர்டிஎம்லேருந்து செல்வண்ணே அவர் பார்த்தீங்கன்னா ஜபல்பூர் ட்ரெயினில் வந்து சேலத்துலேருந்து ட்ரெயின் ஏறி ஜபல்பூர் வந்து அங்கேருந்து இப்போ நாம் தங்கியிருக்கிற இடத்துக்கு ஒரு 25 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துட்டார். காலையில் அங்கே கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு அங்கேருந்து வந்து இப்போ இங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. 1600 கிலோமீட்டர்லேருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்னும் மொத்தமே அயோத்தி ராமர் கோயிலுக்கு 560 தான் இருக்குது. அதையும் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். அதேமாரி நம்ம செல்வண்ணனையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் அப்படி இருந்தாலும் வந்து இந்த பக்கம் வாங்க. நம்ம சேலத்துலேருந்து வந்துக்கிறாரு. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
நம்ம மகிழ்ச்சியோடு இங்கேருந்து போகலாம். 52வது நாள் மாலை நேரம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.
ஜெய் ஸ்ரீராம்,